வணக்கம். இன்றைக்கு கடகம் ராசிக்காரர்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவானின் பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றத்தை என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். சனி பகவானின் பெயர்ச்சியானது சோகக்கருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி மாலை 5:22 சனி பகவான் பெயர்ச்சியாகி காலபுருஷனுக்கு 10ஆம் இடமான மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு செல்கிறார். ஆங்கில தேதிக்கு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி 2023 அன்று சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 2026 மார்ச் மாதம் வரை சனி பகவான் கும்பம் ராசியில் இருப்பார். சனி பகவான் நவக்கிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். நீதிமான். ஒருவருடைய வாழ்க்கையில் ஏழரை சனி, அஷ்டமசனி, கண்டகசனி, அர்த்தாஷ்டமசனி என பிடித்து மனிதர்களுடைய பாவங்களை போக்கக்கூடியவர் சனி பகவான். எனவே தான் சனி பகவானை நீதிமான் என்று கூறப்படுகிறது. சனி பகவான் பொதுவாக மந்தகிரகமாகும். ஒரு ராசியில் சுமார் 30 மாதங்கள் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. அதாவது ராசிமண்டலத்தை ஒருமுறை வலம் வர கிட்டத்தட்ட 30 வருடங்களை எடுத்துக்கொள்வார். மேலும் சனி பகவானை இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் சூரியனிலிருந்து சனிகிரகம் நீண்ட தூரத்தில் உள்ளது. எனவே சூரியனின் ஒளி அதிகம் சனி பகவானுக்கு கிடைக்காது. இந்த சனி பகவானை ஆயுள்காரகன் என்று போற்றப்படுகிறது. ஏனெனில் நமது உடலை விட்டு உயிர் பிரிவதற்கு காலதாமதத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. எனவே தான் சனி பகவானை ஆயுள்காரகன் என்று போற்றப்படுகிறது. மேலும் கர்மகாரனும் கௌரவகாரகனும் தொழில்காரகனும் சனி பகவான்தான். ஏனெனில் காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி ஜீவனஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர். சனி பகவான் தொழில்காரகனாக வரக்கூடியவர். எனவே தான் ஒருவருடைய ஜாதகத்தில் சனியின் நிலையை வைத்துதான் அவருடைய தொழில் நிர்ணயிக்கப்படுகிறது. தயவு செய்து வீடியோவை தொடர்ந்து பார்ப்பதற்கு முன்பு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். வீடியோவை கமெண்ட், லைக், ஷேர் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசி கடகம் லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தில் அஷ்டமசனியாக சனி பகவான் பிரவேசிக்கவிருக்கிறார். கடகம் காலபுருஷ தத்துவத்தில் 4வது ராசியாகும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான். புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம் 4 பாதங்களும், ஆயில்யம் நட்சத்திரம் 4 பாதங்களும் கடகம் ராசிக்குள் அடங்கும். கடகராசிக்காரர்கள் அரசியலிலும் அரசாங்கத்திலும் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்கள். பயணத்திற்கு அதிபதி சந்திரன். பயணகிரகம் உங்களுடைய ராசிநாதன் என்பதால் நீங்கள் பயணம் செய்வதை விரும்புவீர்கள். வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்வது, நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வது உங்களுக்கு அதிகம் பிடிக்கும். நீங்கள் பேச்சுத் திறமை அதிகம் உடையவர்கள். நீங்கள் எந்த காரியத்திலும் தன்னம்பிக்கையோடு வெற்றி காண்பீர்கள். நீங்கள் எப்போதும் உடல் பலம் ஆரோக்கிய பலம் மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். இவ்வாறான மேலும் பல குணாதிசயங்களை உடைய கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் கடந்த 3 வருட காலங்களாக சனி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் கண்டகசனியாக சஞ்சாரம் செய்தார். அதாவது 2020 டிசம்பர் மாதத்திலிருந்து 2023 டிசம்பர் மாதம் வரை உங்களுக்கு கண்டகசனி காலமாகும்.
கடந்த காலங்களில் சனி ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டே இருந்தார். சனி பகவானின் பார்வை கடந்த 3 வருடகாலங்களாக உங்களுடைய ஜென்மராசியில் விழுந்ததால் கடந்த காலங்களில் உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் மந்தத்தன்மை இருந்திருக்கும். ஏனெனில் சனி பகவான் மந்தகாரகன். சனி பகவானின் பார்வையால் கடந்த காலங்களில் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலும் முன்னேற்றமில்லாத நிலையை பார்த்து இருந்திருப்பீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் பிளவுகள் இருந்திருக்கும். அதிகம் சம்பாதிக்க வெளிநாட்டிற்கு செல்லலாம் என்று வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான வருமானம் இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்திருப்பீர்கள். கூட்டுத் தொழில் செய்து வந்தவர்களுக்கு தொழில் கூட்டாளிகளுடன் பிரச்சனைகள் ஏற்பட்டு தொழிலில் நஷ்டத்தை சந்தித்து இருந்திருப்பீர்கள். காதலர்களுக்கு தங்களுடைய காதல் கூட்டாளிகளான காதல் துணைகளுக்கு இடையே பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் இருந்திருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் முடங்கி இருக்கும். கடந்த காலங்களில் சொந்தமாக தொழில் செய்தவர்களுக்கு எந்தவிதமான ஆர்டர்களும் கிடைக்காமல் தொழிலில் நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டு இருந்திருப்பீர்கள். வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அலைச்சலும் மன உளைச்சலும் இருந்திருக்குமே தவிர லாபங்கள் இருந்திருக்காது. மாணவர்களுக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு விபத்து கண்டம் காயம் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கும். ஏனெனில் சனி ஊனக்கிரகம் என்பதாலும் சனியின் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு இருந்ததாலும் உங்களுக்கு விபத்துக்கள் நேர்ந்து உடல் ஊனமாகி இருந்திருக்கும். மேலும் அரசியலில் உள்ளவர்களுக்கு அவமானம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். மேலும் கடந்த காலகட்டங்களில் வேலையில் இருந்தவர்களுக்கு மன உளைச்சல் பணிச்சுமை மேலதிகாரிகளால் மன அழுத்தம் தொல்லைகள் தொந்தரவுகள் இவ்வாறான மேலும் பல பிரச்சனைகளை உத்தியோகம் ரீதியாக சந்தித்து இருந்திருப்பீர்கள். இன்னும் சொல்லப்போனால் வேலைக்கு தகுந்த ஊதியமில்லை, வேலை செய்யுமிடத்தில் பதவி குறைப்பு ஊதிய குறைப்பு போன்றவற்றை சந்தித்திருந்திருப்பீர்கள். கடந்த காலங்களில் எங்கு சென்றாலும் போட்டி சிக்கல் 2-3 நாட்களில் முடிக்க வேண்டிய காரியம் 100 நாட்களுக்கு மேல் இழுபறியாக இருந்த நிலை உடல் ரீதியான பல்வேறான உபாதைகள் உடலசதி சோம்பல் உடல்வலி போன்றவற்றை பார்த்திருந்திருப்பீர்கள். கடந்த காலங்களில் சனி பகவானின் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு இருந்ததால் நீங்கள் மனரீதியாக அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருந்திருப்பீர்கள். எனவே கடந்த காலங்களில் நீங்கள் எந்தவிதத்திலும் வளர்ச்சி இல்லாத முன்னேற்றமில்லாத நிலையையே பார்த்திருப்பீர்கள். ஆனால் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டமசனியாக அமரவிருக்கிறார். இவ்வாறாக சனிபகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் பெயர்ச்சியாவதால் உங்களுடைய ஜென்மராசிக்கு இருந்த சனிபகவானின் பார்வை விலகும். கடந்த காலங்களில் சனி பகவானின் நேரடி பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு இருந்ததால் தான் நீங்கள் பெருமளவிலான கஷ்டங்களை சந்தித்து வந்தீர்கள். இந்த நிலை மாறுகிறது. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனிபகவான் இருக்கும்போது உங்களுக்கு திடீர் யோகங்கள் திடீர் அதிர்ஷ்டபலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பெருமளவில் உள்ளது. உங்களுடைய பிறப்பு காலத்திலும் ஜென்மஜாதகத்திலும் சனிபகவான் பலமாக ஆட்சி பலத்துடன் குருபகவான் சூரிய பகவான் பலமாக இருந்திருந்தால் இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் உங்களுக்கு பாதிப்புகள் குறைவாக இருக்கும். சனி 8ஆம் இடத்தில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் கிடைக்கும். என்றாலும் நீங்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமாக இருத்தல் வேண்டும். சொந்தமாக தொழில் செய்யும்போது அந்த தொழிலை சீராக கொண்டு செல்லுதல் அவசியம். தொழிலை விரிவுபடுத்துதல் புதிதாக தொழில் துவங்குதல் தொழிலில் அதிக அளவிலான முதலீடுகள் செய்தல் போன்றவற்றை தள்ளி போடுதல் வேண்டும்.
மேலும் வேலை செய்யுமிடத்தில் வேலையை விட்டு வெளியில் வருவதை தவிர்த்தல் வேண்டும். உங்களுடைய சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளுடன் விட்டுக் கொடுத்து போகும் தன்மையோடும் அனுசரணியாகவும் அன்பாகவும் இருத்தல் வேண்டும். உங்களுடைய உத்தியோகம் நிமித்தமாக இடமாற்றங்களை தள்ளிப் போடுதல் வேண்டும். அதாவது நீங்களாக வலுக்கட்டாயமாக இடம் மாறுவது இந்த காலகட்டத்தில் சிறப்பு இல்லை. நீங்கள் வேலை செய்யுமிடத்தில் உங்களுடைய வேலையில் ஈடுபாடுடனும் ஈர்ப்புடனும் கவனத்துடனும் இருத்தல் வேண்டும். உங்களுடைய உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் மிகுந்த விழிப்புடன் இருக்க வேண்டும். யாரையும் பகைத்துக் கொள்ளுதல் கூடாது. எல்லோரிடமும் அன்பு காட்டுதல் வேண்டும். அரசியலில் உள்ளவர்கள் இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் மிகுந்த கவனத்துடன் இருத்தல் வேண்டும். கலைத்துறையில் உள்ளவர்கள் உங்களுடைய தொழிலை தொடர்ந்து சீராக செய்து வருதல் சிறப்பு. இந்த காலகட்டத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பில் முழு கவனத்தை செலுத்துதல் வேண்டும். கவன சிதறல்களை தவிர்த்தல் வேண்டும். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் சனிபகவான் அஷ்டமசனியாக வருவதால் பெண்கள் ஆண்களிடத்திலும் ஆண்கள் பெண்களிடத்திலும் கவனமாக இருத்தல் வேண்டும். இந்த தருணத்தில் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் அவமான குறைவுகள் ஏற்படலாம். மேலும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய நேரடி பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கடகம் லக்னம் கடகம் ராசி ஆண் பெண் இருபாலர்களும் பேச்சு விஷயத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய கடுமைகளை தவிர்த்து இனிமையாக பேசுதல் வேண்டும். மேலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் விட்டுக் கொடுத்து செல்லுதல் மிக மிக அவசியமாகும். இந்த காலகட்டத்தில் குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகளில் தடைகள் ஏற்படலாம். சுதாளித்துக் கொள்ளுதல் அவசியம். இரண்டாமிடம் என்பது கண் ஸ்தானமாகும். இந்த ஸ்தானத்தை சனிபகவான் 8ஆம் இடத்திலிருந்து கொண்டு தன்னுடைய நேரடி பார்வையால் பார்ப்பதால் உங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கண்ணில் ஏதேனும் சிறு உபாதைகள் இருந்தாலும் உடனே மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்ளுதல் மிக மிக அவசியமாகும். மேலும் பல் சார்ந்த உபாதைகளுக்கும் சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளுதல் அவசியமாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடம் என்பது தனஸ்தானமும் கூட. இந்த ஸ்தானத்தை 8ஆம் இடத்திலிருக்கும் சனிபகவான் அஷ்டமசனியாக தன்னுடைய நேரடி பார்வையால் பார்ப்பதால் நீங்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருத்தல் அவசியம். இந்த காலகட்டங்களில் யாரையும் நம்பி நீங்கள் எளிதில் பணம் கொடுக்கக்கூடாது. சனிபகவான் பார்க்குமிடம் பாழாகிவிடும் என்பதாலும் சனி தனம் ஸ்தானத்தை பார்ப்பதாலும் பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதுபோன்ற விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை செலுத்தினால் இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் சனிபகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கலாம், தவிர்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பெற்றோர்களுடைய பேச்சை கேட்காத நிலையை கொடுக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளை அனுசரித்து கவனமாக கொண்டு செல்லுதல் வேண்டும். மேலும் உங்களுக்கு இந்த தருணத்தில் தேவையற்ற கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகள் வரும். தொழிலில் தேவையற்ற பிரச்சனைகள் வரும். எனவே இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் நீங்கள் எதையும் நிதானமாக விழிப்புணர்வோடு கொண்டு சென்றால் உங்களுக்கான பாதிப்புகளை குறைத்து தவிர்க்கலாம்.
மேலும் குருபகவான் வருகின்ற ஏப்ரல் மாதம் வரை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கின்றார். குருபகவான் 10ஆம் இடத்திலிருப்பது உங்களுடைய வேலையில் தொழிலில் பிரச்சனைகளை கொடுக்கும், கவனம் தேவை. வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குருபகவான் லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு குருபகவானால் பெருங்கொண்ட நட்பலன்கள் கிடைக்கும். சனி பகவானின் கெடுபலன்களும் மறையும். ஆக குருபகவான் லாபஸ்தானத்திற்கு சென்ற பிறகு சனியின் தொல்லைகளும் தொந்தரவுகளும் சூரியனைக் கண்ட பனி போல மறைந்து போகும். ஆக உங்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அதிகப்படியான அதிர்ஷ்டயோகங்கள் குருபகவானால் கிடைக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைத்து தவிர்த்து கொள்ள நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபாடு செய்தல் அவசியமாகும். மேலும் ஊனமாக உள்ளவர்கள், விதவையாக இருப்பவர்கள், வயதானவர்கள், கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், மூட்டை தூக்கி உழைக்கக்கூடியவர்கள், வண்டி இழுத்து உழைக்கக்கூடியவர்கள், அழுக்கான இடத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலம் சனி பகவானை மகிழ்வித்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்களை அதிர்ஷ்டபலன்களாக மாற்றிக்கொள்ளுங்கள்.